GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Indicus அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நான் ரொம்ப சென்சிட்டிவான ஆசாமி. மிஷ்கின் அந்த மாதிரி தான். அந்த சபையில் அவர் அதை பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நான் செஞ்சது யாருக்குமே தெரியவே தெரியாது. மிஷ்கின் என்னடா இப்படி சொல்லிட்டாரு? சொன்னவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப நெருங்கினவர். நான் வந்து பல தடவை சொல்லியிருக்கேன், ஒரு பிரச்சனை முடியணும்னா காலை தொட்டு கும்பிட்டுருவேன் நான். நிறைய பேருக்கு புரியல, அதான் உண்மை. இந்த சயின்ஸ், இந்த DSS 43 என்னுடைய விரல் அதை டச் பண்ணிடுச்சுன்னா அப்படின்னு பேசுகிறதெல்லாம் ஒரு ஆஸ்ட்ரோபிசிஸ்டோட லாங்குவேஜ். ஹாலிவுட் ஃபில்முக்கு போனீங்கன்னா அந்த படத்தில் இன்ட்ரெஸ்டெல்லாரில் என்ன இருக்குது, இன்செப்ஷனில் என்ன இருக்குன்னு வீட்டுக்கு போய் கூகுள் பண்ணி பார்க்குறோம். எனக்கு முதல்ல எனக்கு இன்ட்ரெஸ்டெல்லார் பார்க்கும்போது எனக்கு புரியவே இல்லையே, இவங்களுக்கு மட்டும் வயசாகாது, அப்புறம் ஏன் இவங்க மட்டும் இப்படி போகிறாங்க? முதல்ல ஹை ஸ்பீட்லலாம் அப்படியே போனாங்கன்னா அப்படின்னா நிலவில் அதோட கிராவிட்டி அவ்வளோதான் இருக்கும்னு நீங்கள் படித்து தான் தெரிஞ்சிட்டீங்களே தவிர எந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு சின்ன பையன் எனக்கு சொன்னான், இந்த படம் எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணுது. ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கிறிஸ்டியனை வந்து உயர்த்தி காட்டுறீங்க, இயேசுவே நீ பேசுவேன்னு ஒரு சாங் வைக்கிறீங்க, ஒரு முஸ்லீமை நீங்கள் வந்து உயர்த்தி காட்டுறீங்க, ஆனால் ஹிந்துவை மட்டும் நீங்கள் ஏன் வந்து கிண்டல் பண்ணுறீங்க? ஸ்கூல்ஸில் ட்ரக்ஸ் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? தெரியாதா? தயவு செய்து நீங்கள் பாருங்கள், கிராமங்களில் இருக்கிற ஸ்கூல்ஸ் வரைக்கும் ட்ரக்ஸ் போயிருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. நான் வந்து இந்த கல்ச்சரை காப்பாற்றுறதுக்கெல்லாம் படம் எடுக்கவே கிடையாது. அந்த குழந்தைங்க என்ன பேசுவாங்க பேச மாட்டாங்கன்னு இதுக்கு ஏதாவது கிராமர் இருக்கா என்ன? படம் வந்து ஆவரேஜ் தான். அதை நான் அதான் சொல்கிறேன், இந்த விமர்சனங்களை பூரா சரி ஓகே நான் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான்.
மிஷ்கின் சார் வந்து உங்ககிட்ட ஒரு ஸ்டேஜ்லேயே வந்து மன்னிப்பு கேட்டிருந்தாரு. அவர் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டதா அது ஓப்பனா வந்து அந்த ஸ்டேஜ்ல கன்ஃபெஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இப்படி தப்பா நடந்து அதுக்கப்புறமா அது புரிதல் ஏற்பட்டா ஓகே அப்படின்ற ஒரு இதுவா சார்? மிஷ்கின் சார் கேஸே நீங்க எடுத்து சொல்லுங்களேன் சார். ஏன்னா சார் வந்து ஏதோ தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களை பத்தி ஒரு இடத்துல தப்பா பேசுறத வந்து அப்புறமா அவர் இது ஓப்பனா சொல்றாரு, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நான் தப்பா பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி.
இந்த கலைஞன் எப்பவுமே ரொம்ப எமோஷனலாக இருப்பான். நான் முதல்ல கூட சொன்னேன், நான் ரொம்ப சென்சிட்டிவான ஆசாமி. மிஷ்கின் அந்த மாதிரி தான். இல்லாட்டி அந்த சபையில் அவர் அதை பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நான் செஞ்சது யாருக்குமே தெரியவே தெரியாது. நான் அவருக்கு என்ன வெளிப்படுத்தினேன், என்ன சொல்லப்போனால், எனக்கு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியை நான் ரிவீல் பண்ணவே மாட்டேன். நான் அவர்கிட்டயும் ரிவீல் பண்ண போகிறதில்ல. நான் வந்து அவர் ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டு இருக்கேன். அப்போ ஒரு நண்பர் சொல்கிறாரு, அவர் உங்களை என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. எனக்கு மிஷ்கின் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த சினிமாலேயே வந்து தனக்குன்னு ஒரு தனி பாதை, என்ன மாதிரி அவரும் அது ஒரு தனிப்பட்ட ஹேண்ட்லிங். அது நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறதெல்லாம் மீறி எனக்கு பிடிக்கும். எனக்கு வந்து அருண் மாதேஸ்வரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஹேண்ட்லிங்கே எனக்கு வேறு விதம். அந்த படம் ஓடுது ஓடலைங்கிறத பற்றிலாம் நான் கவலையே பட மாட்டேன். எனக்கு வந்து 4 ஷாட் நல்லா இருந்தால் போதும். அந்த மாதிரி மிஷ்கின் வந்து ரொம்ப நேரம் ஒரு இடத்துல கேமரா வச்சுட்டே இருப்பார், திடீர்னு தூக்கிட்டு ஓடுவார். இதை நான் கதை திரைக்கதை வசனத்தில் கூட சொல்லியிருப்பேன். அந்த இடத்துல வந்து நடுவில் ஒரு பொண்ணு நின்றுட்டு இருப்பா, மஞ்சள் சாரி தானே கட்டியிருப்பா அப்படின்னு ஒருத்தர் கேட்பார். அது எப்பறம் யோ அந்த டைரக்டர் படம்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. சரி, இதை வந்து நான் யாரையும் ஹர்ட் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி மிஷ்கின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிஷ்கின் என்னடா இப்படி சொல்லிட்டாரு, சொன்னவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப நெருங்கினவர். அதனால் அது பொய்யா சரியாங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் நான் கிளம்பிட்டேன். சார் நீங்கள் வந்துடணும் சார் அப்படிங்கிறாரு. நான் போகிறேன், நானே நேராக போகிறேன். ஆனால் எனக்கு என்னுடைய வருத்தத்தை ஒரு சின்ன வரியில் அதில் ரொம்ப இன்டைரக்டாக வழக்கமாகவே எனக்கே உண்டான ஒரு சின்ன வரி மட்டும் அதில் எழுதிட்டு அதை கொண்டு போய் ப்ரெசன்ட் அந்த கிஃப்டை கொடுத்துட்டு அப்படியே பின்பக்கம் இறங்கி வந்துட்டேன். நான் ரொம்ப நேரம் உட்காரலைங்க, நான் வழக்கமாக இருப்பேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் என்னை தேடி இருக்காரு, காணோன்னு. அதுக்கப்புறமா நைட்டு போய் அந்த கிஃப்ட் எடுத்து பார்த்துருக்காரு. அதில் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. நான் சொல்கிறது பாருங்கள், என்னுடைய வருத்தத்தை கூட நான் நேரடியாக போய் நின்று நான் வரேன்னு ஒத்துக்கிட்டேன், நான் போயிடணும், போயிட்டோம். ஆனால் என் மனசு கொஞ்சம் வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது நடந்து ரொம்ப நாளாச்சு. அதுக்கப்புறம் ஒரு தடவை கூட என்கிட்ட ஃபோனில் அவரும் கேட்கவும் கிடையாது, நானும் இதுதான் சொல்லவும் கிடையாது. அன்னைக்கு அவர் அதை சபையில் சொல்லுவாங்க. வழக்கமாக நான் கடைசியாக பேசிட்டு தான் வருவேன். அன்றைக்கி தான் நான் முதல்ல பேசிட்டு வெளில வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தா மிஷ்கின் வந்து என்னிடம் பகிரங்கமாக அப்படிலாம் ஒரு கலைஞனால் மட்டும்தான் பேச முடியும், பிஸ்னஸ் மேனால் அப்படி பேசவே முடியாது. இதை வர்த்தகமாக நினைக்கிறவனால நான் வந்து பல தடவை சொல்லியிருக்கேன், ஒரு பிரச்சனை முடியணும்னா காலை தொட்டு கும்பிட்டுருவேன் நான். இந்த நிமிஷம் முட்டுருங்க என்ன, அவ்வளோதான். நான் தப்பு செஞ்சதுக்காக இல்லை, தப்பு செய்யலைன்னா கூட நான் வந்து நான் காலை இதனால் என்ன மன்னிச்சிருங்க. சில பேர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்வாங்க, அது ஏதோ ஒரு பெரிய விஷயம் மாதிரி. வருத்தம் தெரிவித்தா என்ன மன்னிப்புன்னு சொல்ல வேண்டிய தனியாக மன்னிப்புன்னு. ஸோ அவர் அப்படி செஞ்சது வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அவர் ஏன் அப்படி சொன்னார்? நாங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு ஜாதி, நாங்கள் இப்படி தான் பேசுவோம், நாங்கள் பேசுகிறது யாருக்கும் புரியாது. நான் வந்து ஊரை விட்டே போயிடலாமான்னு நினைக்கிறேன், என்னுடைய ஃபீலிங் யாருக்கும் புரியாது. நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, என்னுடைய அழுகை தாங்க முடியலன்னு சொல்கிறது எல்லாருக்கும் புரியாது. எல்லாரும் நம்ம என்ன பண்ணிட்டோம், வெறும் பிஸ்னஸ். இதை வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை பிரயோகப்படுத்தணும்னா யார் என்ன நினைப்பாங்க, நீங்கள் என்ன நினைப்பீங்க, என்ன ரொம்ப வீக்காக நினைப்பீங்க அப்படிலாம் எனக்கு யோசனை கிடையாது. நான் இப்படி தான், அதனால் நீங்கள் என்ன ரசிச்சா ரசிங்க, ரசிக்காட்டி போங்க, இது என்னுடைய எழுத்து, என்னுடைய ஃபீலிங், நான் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் அன்னைக்கு மிஷ்கின் சொன்னார். அதனால் இன்னும் அவர் மேலே இருக்க ரெஸ்பெக்ட் அதிகமாக தான் ஆச்சு. அப்போ அவரே சொல்கிறாரு, நம்ம தனிப்பட்ட ஒரு இடத்துல அப்படி பேசிக்கிறது உண்டு, யாரை வேணாலும். இப்போ எம்ஜிஆரை வந்து அவன் இவன் சொல்லுவாங்க, ரஜினி சார் அவன் இவன் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்கிறது இயல்பு தான். அது ஒரு தனி இடத்துல இருக்கும்போது அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். ஆனால் நான் தெரிஞ்சு நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதனால் அதை விட்டுருவோம், அது முடிஞ்சு போச்சு. இவ்வளோ தூரம் சொல்லிட்டு நான்.
சார் இன்னொரு விஷயம், இது படத்தை தாண்டின ஒரு கேள்வி. இப்போ ப்ளூ சட்டை மாறன் அவரோட யூடியூப் சேனல்ல நாங்கள் வந்து டீன்ஸோடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி சில முரணான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்த ஆடு கொடுக்கலான்னு எடுத்த முடிவுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நீங்கள் வலைப்பேச்சு பார்த்தீங்களா? அதில் இருக்குது. இட்ஸ் பிரசாந்த் பார்த்தீங்களா? அதில் இருக்குது. எல்லாருக்கும் இந்த தடவை ஆட் இருக்குது. அதில் இப்போ நான் ப்ளூ சட்டை மாறனை மட்டும் நான் தவிர்த்தேன்னு வச்சுங்களேன், அவருக்கும் என்னமோ ஏதோ பூர்வ ஜென்மத்திலேருந்து பிரச்சனை மாதிரி ஆகிடும்.
அதுதான், வேறு எந்த காரணமும் கிடையாது. நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம்னா எல்லாருக்கும் கொடுக்கலாம். சேனல்ஸ்க்கு எல்லாமே எனக்கு இருக்கிற வசதியோடவே எல்லா சேனலுக்கும் அதை பிரித்து கொடுங்க. அப்படி தான் நான் கொடுத்துருக்கோம். அப்படி தான் ப்ளூ சட்டை மாறினே தவிர, நீங்கள் வந்து வலைப்பேச்சை பார்க்காம வெறும் ப்ளூ சட்டையை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கேட்குறது அது உங்களுடைய கலாட்டா அது. ஆமாம், பின்ன எதுக்காக நம்ம அதை மட்டும் கேட்க? நீங்கள் தயவுசெய்து வலைப்பேச்சு பாருங்கள், இட்ஸ் பிரசாந்த் பாருங்கள், எல்லாத்துலேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்புறம் எனக்கு ஒரு படத்தை பற்றின ஒரு விமர்சனம், அவர் ஒரு விமர்சனம் பண்ணார். அதில் வந்து நானே சம்மந்தப்படாமல் யாரோ ஏதோ ஒன்று பண்ணி அதில் நான் தான் பண்ணேன்னு அவரே நினச்சிட்டார். அப்படி ஒரு ஜென்ம பகை தானே தவிர, அது அப்படி ஒரு பகை தானே தவிர, அதுவும் ஜென்ம பகையெல்லாம் கிடையாது. அப்படியே காலம் பூரா அவரை நம்ம அப்படி பகையாலாம் பார்க்கறதுக்கான விஷயம் இல்லை. அப்படி பார்த்தா நம்ம விமர்சனம் பண்ணி நமக்கு பொத்து வராது எல்லாரும் நான் அப்படி தானே பார்க்கணும். அதனால் இந்த மாதிரி ஒரு குதர்க்கமாக தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு இல்லை. நான் அவ்வளோ மோசமான ஆள்லாம் கிடையாது. நீங்கள் சொல்கிறது வந்து அப்போ எதுக்காக அந்த விமர்சனம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த விளம்பரம் கொடுத்துருப்போம் அந்த மாதிரியா?
அந்த மாதிரிலாம் இல்லை சார். ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் சார் அந்த ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கிறத. ஸோ ஓகே, ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி.
ஆனந்த விகடனோட ஃபங்க்ஷனுக்கு அடுத்தடுத்த ஃபங்க்ஷன் நான் போயிட்டு வந்தேன் தெரியுங்களா? அப்புறம் அது என்ன சொல்வீங்க? ஒரு சபையில் நான் இறங்கி வந்துட்டேன், இன்னொரு சபையில் நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன். நான் என்னுடைய ஐடியா வந்து நான் அவங்ககிட்ட விருது வாங்குறது இல்லை, அவ்வளோதான். நான் அங்கே போகும்போது நிறைய பேர் நீங்கள் வந்துடவே கூடாதுங்களாம் சொன்னாங்க. ஒரு ஒருத்தருக்கான விஷயம் அது. நான் இந்த தடவை அவங்க கூப்பிடும்போது கூட நான் சொன்னேன், நேரம் இல்லை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி பார்த்தா நீங்கள் ஆனந்த விகடனே சொல்லலாமே.
சார் இப்போ என்னென்ன கமெண்ட்ஸ் மக்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்குது சார்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
நிறைய கமெண்ட்ஸ் நான் வந்து பார்க்கறதில்ல.
ம்.
அதில் என்னென்னா கமெண்ட்ஸுன்ற பேரில் அது எவ்வளோ பெரிய கமெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த படம் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நிறைய பேருக்கு புரியல. அதான் உண்மை. இந்த சயின்ஸ், இந்த DSS 43 என்னுடைய விரல் அதை டச் பண்ணிடுச்சுன்னா அப்படின்னு பேசுகிறதெல்லாம் ஒரு ஆஸ்ட்ரோஃபிசிஸ்டோட லாங்குவேஜ். அவன் நிறைய சொல்லுவான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோல்டன் டிஸ்க் அமுச்சிட்டு அந்த கோல்டன் டிஸ்க் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ளே போய் இன்ன ஸ்பீடில் போகும்போது வரும்போதுன்றது ஒரு வயசான கிழவன் அவன் அப்படி தான் சொல்லுவான். அவனுடைய லாங்குவேஜ் எனக்கு தெரியாதா? நான் அது புரியாது மக்களுக்குன்னு எனக்கு தெரியாதா?
ஸோ அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருந்ததா சார்? இந்த இடத்துல இஷ்யூஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இது புரியாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது.
அவ்வளோ தூரம் புரியாமல் ஒருத்தன் டைரக்டரே ஆக முடியாதுங்க. நீங்கள் படம் பார்க்குற ஒருத்தர் ஈஸியாக கமெண்ட் பண்ண முடியும் போது இத்தனை படம் பண்ண டைரக்டருக்கு அது தெரியாதா?
ம். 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 ம்.
அது என்ன மாதிரியான யோசனைன்னு தெரியல எனக்கு. நான் இப்படி சொல்லும்போது ஒரு பையனை வச்சு சொல்ல சொல்லுவேன், சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க புரியல சார், நாங்கள் இருக்கிற பதட்டத்தில் நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்களா சார்? நான் தானே அந்த டைலாக் எழுதினேன், அப்போ எனக்கு தெரிஞ்சு தானே நான் அதை செய்கிறேன்.
ஆமா. ம். ம்.
அதுக்கு தேட்டரில் சிரிக்கிறாங்க, ஏன்னா எங்களுக்கு புரியலையடா அப்படின்னு சொல்கிறது. அதை தான் அங்கே நான் மாறுபடுறதுனா, நீங்கள் ஒரு ஹாலிவுட் ஃபில்முக்கு போனீங்கன்னா அந்த படத்தில் இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்குது, இன்செப்ஷனில் என்ன இருக்குன்னு வீட்டுக்கு போய் கூகுள் பண்ணி பார்க்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க. எனக்கு முதல்ல எனக்கு இன்ட்ரெஸ்டெல்லார் பார்க்கும்போது எனக்கு புரியவே இல்லை, ஏன் இவங்களுக்கு மட்டும் வயசாகாது, அப்புறம் ஏன் இவங்க மட்டும் இப்படி போகிறாங்க? முத முதல்ல ஹை ஸ்பீட்லலாம் நான் அப்படியே போனாங்கன்னா அப்படின்னா நிலவில் அதோட கிராவிட்டி அவ்வளோதான் இருக்கும்னு நீங்கள் படித்து தான் தெரிஞ்சிட்டிங்களே தவிர எந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ம்.
அப்போ நான் என் படத்தில் காட்டுறதையும் போய் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் டிஸ்க் 1977 அனுப்பப்பட்டதா இல்லையான்னு தெரியும். அவ்வளோ பெரிய விஷயத்தை நான் ஒரு மயில்சாமி அண்ணாதுரை மாதிரி ஒரு சயின்டிஸ்டோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி இவ்வளோ தான் பேசி பண்ணியிருக்கேன். அப்புறம் அவனுடைய லாங்குவேஜ் அது அப்படி தான் இருக்கணுங்கிறது என்னுடைய தீர்மானமான விஷயம்.
ம்.
நான் நினைக்கிறது என்னென்னா, அதெல்லாம் நமக்கு வந்து தேவையே கிடையாது. இந்த கதை என்ன, 13 பசங்க போனாங்க, ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பாற்ற முடியாத மாதிரி கஷ்டப்பட்டாங்க. இந்த ஆஸ்ட்ரோஃபிசிஸ்ட்ன்றது ஒரு கேமியோ ரோல், அவன் வந்து ஒன்றுமே ஹீரோ கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நான் சொல்ல மறந்துட்டேன், இமான் சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட இன்ட்ரடக்ஷன் ஒரு மியூசிக் போட்டிருந்தார், ஒரு ஹீரோயிக்காக. நான் சொன்னேன், இல்லை சார் அந்த மாதிரி ஹீரோயிசம் எதுவுமே அவன் பண்ணல, அப்படி பண்ணால் தப்பாயிடாது, தப்பான லீட் ஆகிடும்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸில் வந்து நான் உங்களை காப்பாற்றுறேன்டான்னு அவன் போவான். அப்போ அந்த மியூசிக் தூக்கி போட சொன்னேன். போட்டால் அவன் போய் ஸ்வங்கின்னு திரும்பி வந்து உட்காந்துக்குவான். அவனை உள்ளவே நுழைய முடியாது, because என்னுடைய ஏஜ் எக்ஸ்பயர் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து இவங்களை யாரையும் காப்பாற்ற போகிறது கிடையாது. இந்த படத்தில் இந்த 13 குரலில் ஒருத்தன் ஹீரோ இருக்கான். இந்த ஹீரோவை நான் முன்னாடியே தீர்மானிச்சிட்டேன். அதனால் அவனை நிறைய பேச விட மாட்டேன். ஃப்ரேமில் ரைட் எட்ஜில் நிற்க வைப்பேன், மூட்டை தூக்க வைப்பேன், அவனை ரொம்ப இன்சல்ட் பண்ண வைப்பேன். இவன் தான் ஹீரோ ஆக போகிறாங்கிறது என்னுடைய ஸ்க்ரீன் பிளேல இருக்க விஷயம். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. இந்த படத்தில் நல்ல விஷயங்கள் இவ்வளோ பிரமாதமாக இருக்குன்னா அப்ரிஷியேட் பண்ணால் பரவாயில்ல. பொதுமக்களை விடுங்க, பொதுமக்களுடைய விஷயம் வந்து ஒருத்தர் அவங்களுக்கு புரியலன்னா புரியலன்னு சொல்லலாம், அது நமக்கு ரியாக்ஷன் தான். ஆனால் இப்போ இந்த படம் ஓடிட்டு இருக்கு இல்லையா, அப்போ என்ன அர்த்தம், அவங்களுக்கு அதெல்லாம் புரிஞ்சிருக்கிறது மீறி ஒரு சின்ன பையன் எனக்கு சொன்னான், இந்த படம் எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணுதுன்ட்டு.
ம்.
அந்த பையன் பண்ணுற சாக்ரிஃபைஸ் நமக்கு புரியுது, அது நமக்கு புரிஞ்சால் போதுங்களே. ஈட்டியில் கடைசியில் அந்த குழந்தை அந்த இதை கொண்டு போய் விடுவாங்க. விட்டா அது போகும்போது நமக்கு அப்படியே அழுக வரும், கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு பையனை இங்கேருந்து ஒரு ஏலியன் கூட்டு போகுதுங்கிற நான் நினைக்கிறது புரியிறவங்களுக்கு இது மட்டும் போதும்.
ம்.
மீதி இதில் இருக்கிற ஆஸ்ட்ரோஃபிசிஸ்ட்ன்ற ஒரு வார்த்தையே ஃபஸ்ட்டு டைம் நம்ம இப்போ தான் ஆஸ்ட்ரோஃபிசிஸ்ட்டை ஒரு சினிமாக்குள்ளே காட்டுறோம்.
ம்.
அது ஏன் அது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி டைலாக்காக இருக்கணும்னு எனக்கு தெரியல.
இப்போ எனக்கு பர்சனலாக நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு இதுவாக என்ன தோணுச்சுன்னா சார், இவங்க வந்து என்ன லேண்ட்ஸ்கேப்ல இருக்காங்க, எங்க போக போறாங்க, ரொம்ப ரொம்ப வைடா இருக்கிறதுனால வந்து பெருசா இவங்களோட அந்த ஃபீலிங்ஸோட வந்து ஒரு ஒரு அட்டாச்மெண்ட் வந்து இருக்கிற மாதிரி இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு சார். இப்போ ஒரு க்ளோஸ்டு இந்த ரூம்குள்ள ஒரு 13 பேர் விட்டு அதுல இருந்து ஒருத்தவங்க காணா போனா நமக்கு தெரியும், ஓகே இந்த ஏரியால இவங்க இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அது அது எனக்கு பர்சனலாக இது தோணுச்சு சார். நான் படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அதனால கொஞ்சம் ஒரு ஒரு டீவியேஷனோ இல்லை லைட்டாக வெளியே வந்துட்டு ஓ இப்போ தொலைஞ்சிட்டாங்களா ஓகே அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது சார்.
எனக்கு தெரிஞ்சு சிட்டியிலேருந்து நாங்கள் அதெல்லாம் கணக்கு போட்டோம்.
ம்.
செய்யூர்னு ஒரு இடம் இருக்குது, மகாபலிபுரம் தாண்டி போனோம்னா கொஞ்சம் தூரத்தில். அதை வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் 1 மணி நேரம் பஸ் ட்ராவலிங்கில் போய் சேர்ந்துடலாம்.
ம். ம்.
அதுதான் இவங்களுடைய பிளான். 8:30 மணிக்கு ஸ்கூல் முடியும். நாங்கள் எல்லாம் டைம் போட முன்னாடி போகிறதா இருந்தோம்.
ம். ம்.
8:30 மணிக்கு கட் அடிச்சுட்டு போனாங்கன்னா ஒரு ஆட்டோ கிட்ட பிடிச்சி போய் அந்த இடத்துக்கு போய் அந்த பஸ்ஸில் போய் சேர்ந்தா ஒரு 10 மணிக்கு அவங்க நடக்க ஆரம்பித்தாங்கன்னா, சாரி நடக்கிறதே கிடையாது, நேராக அந்த பஸ்ஸு போய் அவங்க ஊருக்கே போய்டும், செய்யூருக்கே போயிடும்.
ம்.
நடுவில் அந்த பஸ் ஸ்ட்ரைக்குன்னு ஒன்று வந்ததுனால ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்டால் ஆட்டோவும் போகாதுங்க, குறுக்கே இறங்கி நடந்து போனீங்கன்னா இவ்வளோ ஒரு மணி நேரத்தில் போயிடலாம்.
ஒரு ஒரு மணி நேரத்துல போயிடலாம். ம். ம்.
இதுதான் நான் சொல்கிற லேண்ட்ஸ்கேப். அங்கே போகும்போதே நான் காட்டுவேன் அந்த லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்குன்னு காட்டுவேன். அவங்க எம்டியான ஒரு பிளேஸில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ரூமுக்குள்ளே காணாமல் போகிறத நம்ம ஒரு படமாக எடுக்கலாம்.
ம்.
ஆனால் நான் எடுத்துக்கிட்ட படத்தில் என்ன இருந்ததுன்னா ஒரு பேர்லேண்டு, நல்ல வெட்ட வெளிச்சத்தில் இவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. காணா போனதை திரும்பி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. அதுதான் நான் எடுத்துகிட்ட கதை.
ம். ம். ம்.
அவங்க எங்கேருந்து எங்கே போகிறாங்கன்னா பாட்டி வீட்டையை நோக்கி போகிறாங்க.
ம்.
அந்த இடம் பூரா எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம். ஆமா.
நீங்கள் செய்யூர் மாதிரி இடத்துல போய் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து இப்போ எனக்கு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. அதை பார்த்தோன்னே தான் எனக்கு இந்த இன்ஸ்பிரேஷனு.
ம்.
காலங்காத்தால ஒரு நாளைக்கு காஃபி சாப்பிட்டு நடந்து போகும்போது இந்த மாதிரி ஒரு இடத்துல மிஸ் ஆனால் எப்படி சார் இருக்கும்னு சொன்னேன்.
ம்.
அதனால் அந்த லேண்ட்ஸ்கேப்பை நான் கிளியராக காமிச்சிருக்கேன். பட் ஒரே மாதிரியான லேண்ட்ஸ்கேப்பாக தான் இருக்கும். பூமி ஒரே மாதிரி தான் இருக்கும். கண்ணு கெட்டின தூரத்தில் எங்கேயோ மரம் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பில்டிங் இருக்கும். அதெல்லாமே நாங்கள் கரெக்டாக அந்த டிவி டவர் மாதிரி இருக்கிறதெல்லாம் அந்த எண்டில் போய் சேரும்போது தான் காமிச்சிருப்போம். அது வரைக்கும் அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ம். ம்.
நடுவில் ஒரு சுடுகாடு இருக்கும். அந்த சுடுகாடில் கூட கம்பிலாம் இருக்காது. அதை எவனோ திருடிட்டு போய், ஏன்னா நமக்கு பார்க்கும்போதே அது சுடுகாடுன்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்கு லேட்டாக தான் டேய் இது சுடுகாடுறா அப்படின்னு இவ்வளவு கிளாரிட்டியோடு தான் அந்த இடம் நான் வந்து தீர்மானிச்சிருந்தோம்.
தெரியாது. ஆமா. ஆமா.
மேபி அதை கனெக்ட் பண்ண முடியலங்கிறது அது என்னுடைய தப்பாக இருக்கலாம், தெரியல.
சார், ஒரு பக்கம் வந்து நீங்க சொன்னீங்க மக்கள் கொடுக்குற அப்ரிசியேஷன், மக்கள் கிட்ட இருந்து வர கமெண்ட்ஸ், இந்த ரிவ்யூஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளவு தூரம் நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்க சார்? ஒரு படத்து மேல வைக்கப்படுற விமர்சனங்கள் அண்ட் பாசிட்டிவான விஷயங்கள் ஒரு ரிவ்யூ அப்படின்ற பேர்ல.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ எனக்கு இது தோணல, எனக்கு அந்த அந்த இடம் வந்து சரியாக எனக்கு மனசில் பதியலைன்னா மேபி அது ஒரு டேரக்டரோட தப்பாக இருக்கலாம்.
ம். ம். ம்.
அப்படி தான் நான் இப்போ சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
ம். ம். ம்.
உங்களுடைய வியூ வந்து தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. ஒரு படத்தில் இருக்கிற ஒரு 10 பிரமாதமான விஷயம். இந்த படத்தில் ஒரு பியூட்டிஃபுல்லான சாக்ரிஃபைஸ்னு ஒன்று சொல்கிறோம்.
ம்.
ஐயங்காளின்னு ஒரு பையனை ரொம்ப ஒரு கீழ்நிலையில் சமுதாயத்தில் ட்ரீட் பண்ணப்படுற ஒரு பையன், அவனை வந்து இந்த மற்ற பசங்கள்லாம் வந்து அவனை ஒரு போர்ட், நமக்கும் ஒரு போர்ட்டு தேவை தானே அப்படின்னு தூக்கி போட்டு போகிற ஒரு பையன். அவன் சொல்லுவான், நீங்களாம் என் வீட்டுக்கு போகலன்னா வருத்தப்படுறதுக்கு ஆள் இருக்குது, எனக்கு வந்து இந்த பூமியிலே ஆள் கிடையாது, I am the only eligible person சொல்லிட்டு போவான். அந்த ஃபீலிங் எல்லாம் இந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ நமக்கு என்ன தேவைன்னா ஒரு 4 நல்ல விஷயங்கள் இந்த படத்துக்குள்ளே இருந்ததுன்னு சொன்னால் 2 நல்ல விஷயமோ இல்லை 5 நல்ல விஷயமோ இல்லைன்னு கூட சொல்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது.
ம்.
நமக்கு வந்து இது புரியலைங்கிறதுக்காகவே அதை ஒதுக்கிறது. அதுக்கப்புறம் ஜானர் ஷிஃப்ட் வந்து தேவையா? ஃபஸ்ட் ஹாஃப் பூரா நம்ம ஒன்று சொல்கிறோம், செகண்ட் ஹாஃப் பூரா ஒன்று. நம்ம எல்லாருடைய லைஃபையுமே ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு மனுஷனோட கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்றா இருப்பான், கல்யாணத்துக்கு அப்புறமா வேறு ஒன்றா இருப்பான். முதல்ல அவன் நிறைய பேசிகிட்டு இருப்பான், அதுக்கப்புறம் ஊமையாயிடுவான், பேசுகிறதே இல்லைன்னுவான். அந்த மாதிரி நிறைய நம்ம வாழ்க்கையிலே அப்படி இருக்கும்.
ம்.
அதனால் இந்த ஜானர் ஷிஃப்ட் இருக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் எனக்கு எந்த விதமான லாஜிக்கும் இல்லை.
ம்.
நான் சொல்கிற ஒரு த்ரில்லை அதில் உண்டாக்க முடியுதாங்கிறத நான் ட்ரை பண்ணுது. ஆனால் இது வந்து ஒரு மூட நம்பிக்கையோடு போய் இதில் ஒரு பேய் வந்து இவங்களை தூக்கிட்டு போயிடுச்சு. நான் அப்புறம் கூட நினச்சேன், கிண்டலாக இந்த ஸ்பேஸ்ஷிப்லாம் எனக்கு சரியாக வராதப்போ நான் நினச்சேன், இந்த ரோவர்லாம் தூக்கிட்டு போகிறது எடுத்துட்டோம். அது ரோவர்லாம் கரெக்டாக வந்துருச்சு எங்களுக்கு, ஸ்பேஸ்ஷிப் தான் வராமல் இருந்தது. அப்போ பேசாமல் இந்த மாதிரி ரோவர்லாம் எடுத்துகிட்டு நான் இது வரைக்கும் யார்ட்டும் சொல்லலை. அந்த ரோவர்லாம் எடுத்துகிட்டு போய் இங்கே போய் பார்த்தா அங்கே ரம்யா கிருஷ்ணன் உட்காந்துருப்பாப்புல. அது ஒரு பெரிய பேய், அது ரொம்ப சயின்டிஃபிக்கான பேய். அது அந்த பேய் வந்து உட்காந்துட்டு அங்கே 4 பெரிய ஹீரோயினை போட்டு டான்ஸ் ஆட வைக்கிறது. அங்கே போய் பார்த்தோம்னா ரெண்டு பொண்ணுங்களோ 4 பொண்ணுங்களோ டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அந்த பேய் இடத்துல இந்த ரோவர்லாம் இந்த குழந்தைங்களை கூப்பிட்டு போயிடும். அப்புறம் ஹீரோ போய் அவங்களோட எப்படி ஃபைட் பண்ணி காப்பாற்றி கொண்டு வர மாதிரி வச்சிடலாமா, இந்த ஸ்பேஸ்ஷிப்புக்கு நான் போராடுற போராட்டத்தை விட இது 2 நாள் 4 நாள் ஷூட் பண்ணோம்னாவே முடிஞ்சு போயிடும். ஒரு சாங் போட்டு ஹிட் ஆக்கிடலாம். அந்த சாங் பார்க்குறதுக்குன்னே ஒரு பெரிய கூட்டம் வரும். அப்படி நம்ம ஹிட் ஆக்கிடலாமான்னு கூட யோசித்தேன்.
அது ஒர்க் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் இதை விட?
எனக்கு தெரியல. ஆனால் நான் அதை பண்ணுறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. நான் இந்த படம் எடுத்ததோட பர்பஸ் வந்து இந்த சாமி பூதம் இதெல்லாம் ஒரு பக்கம், இது ஒரு நம்பிக்கை, அவங்களுடைய நம்பிக்கை வந்து நான் தவறாக எங்கேயுமே சொல்ல.
ம்.
ஒருத்தர் ஒரு ஒரு விதமான விமர்சனங்கள்ன்றது அது சரியாக பார்க்காதனால நடக்குதான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கிறிஸ்டினை வந்து உயர்த்தி காட்டுறீங்க, இயேசுவை நீ பேசுவேன்னு ஒரு சாங் வைக்கிறீங்க, ஒரு முஸ்லீமை நீங்கள் வந்து உயர்த்தி காட்டுறீங்க, ஆனால் ஹிந்துவை மட்டும் நீங்கள் ஏன் வந்து கிண்டல் பண்ணுறீங்க? இது ஒரு வகையான அவங்க ஒரு ஹிந்து தீவிரனா வந்து ஆபத் பாந்தவன் உட்பட ஒரு பெண் வந்து ஆரம்பத்துலேருந்தே பக்தினா என்ன, சனாதனம்னா என்ன, சன்னிதானம்னா என்ன, கோமியம்னா என்ன, அப்படி பாட்டிக்கிட்டேயே வளர்ந்த ஒரு பொண்ணு, பாட்டி சாமி அதுதான் அவளுடைய மேஜர் விஷயம். ஸோ அவளை நான் வந்து அப்படி தான் சொல்கிறேன், ஒரு ஹிந்து கடவுளுடைய ரெப்ரசன்டேட்டிவாக தான் அவளை காட்டுறேன். அவள் கடைசி வரைக்கும் அப்படி தான் நம்பிட்டு இருப்பாள். நான் சொல்கிறது வந்து எல்லாத்தையும் ஈக்குவலாக தான் காட்ட ட்ரை பண்ணுறேன். அட் விமர்சனமாக மட்டுமே இது வந்து ஒரு ஒருத்தருக்கு அது ஒரு விஷயம் பாதிக்குதோ அந்த மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
அதனால் எல்லா விமர்சனத்துக்கும் பதில் சொல்கிறத மீறி இந்த படம் இந்த கூட்டத்தை மீறி எப்படி நம்ம படம் எப்போ ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அது ஒரு பகுதி மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அது யாருன்னா யங்ஸ்டர்ஸு. மயில்சாமி அண்ணாதுரை சொல்கிறாரு, இந்த படம் வந்து டீன்ஸுக்கு பிடிக்கும். டீன்ஸ்னால் நான் ஏஜை சொல்லல, க்யூரியாசிட்டி, யாருக்கெல்லாம் க்யூரியாசிட்டி இருக்கோ அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். சார், இப்போ இதுல வந்து இந்த குழந்தைங்க வந்து டீனேஜர் குழந்தைங்களா இருக்காங்க. இவங்களோட அந்த டைலாக்ஸும் சரி, இவங்க ஆரம்பத்துல அவங்க அம்மா அப்பா பத்தி பேசுறதும் சரி, இல்ல சார் இவங்க வந்து அந்த கல்லு ட்ரை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள்.
கல்லுன்னு உங்களுக்கு எங்கேயாவது இருக்கா? நான் சொல்லியிருக்கேனா? ஒரு இடத்துல கூட அது கல்லுன்னு.
இல்ல, அது drinking is injurious to health அப்படின்னு ஒரு டைலாகா அந்த பொண்ணு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ ஏதோ ஒரு போதை பொருள் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நாங்க வந்துட்டோம் சார். ஸோ அவங்க அந்த லீடு கொடுத்ததுனால தப்பா கூட இருக்கலாம் சார், தப்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா.
சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே. நான் சும்மா கேட்டேன், அது எங்கேருந்து தெரிஞ்சதுன்னு பார்த்தேன். ம்
ஸோ அந்த பொண்ணு சொல்லுவாங்கல்ல சார், அவங்க drinking is injurious to health அப்படின்னு சொல்றதுனால.
ஆமாம், புரியுது புரியுது. ஆமாம். ம் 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 அது சென்சாரில் கட் பண்ணப்பட்டது.
ஸோ அதனால
அந்த கல்லு கடைன்னு தான் நான் வச்சுருந்தேன், அது கல்லு தான் வச்சுருந்தேன். அது சென்சாரில் கட் பண்ணப்பட்டது.
ஓகே.
நம்ம அந்த சென்சாரோட கட்ஸ் பார்த்தோம்னா தெரியும்.
ம்.
அதனால் நான் ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நீங்கள் எப்படி அதீதம்னு சொல்கிறீங்கன்னு தெரியல. ஸ்கூல்ஸில் இப்போ ட்ரக்ஸ் இருக்குது, ஸ்கூல்ஸில் ட்ரக்ஸ் இருக்குது, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தெரியுமா தெரியாதா? தெரியாதா? தயவு செய்து நீங்கள் பாருங்கள், கிராமங்களில் இருக்கிற ஸ்கூல்ஸ் வரைக்கும் ட்ரக்ஸ் போயிருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. அதனால் பசங்க இதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டாங்க. அப்புறம் அவங்களுடைய பேசுகிறது தன்மையே வேறு லெவலில் இருக்குது. நம்ம நாகரிகம் கருதி நம்ம ஒரு லெவலுக்கு வச்சுருக்கோமே தவிர இதில் என்ன அத்துமீறின பேச்சுன்னு தெரியல.
ம்.
We are not kids எனிமோருங்கிறது ஒரு தப்பான வார்த்தை கிடையாது.
ம்.
அப்பா அம்மாவுடைய லவ் லெட்டர் எடுத்து ஒருத்தர் படித்து பார்க்குறாங்க. அதில் வந்து ஒரு அழகான விஷயம் நம்ம சொல்கிறோம். அந்த இருந்த லவ் வந்து இப்போ லவ் லெட்டர் எங்கே இருக்குது?
அது ரொம்ப அந்த டயலாக் ரொம்ப அழகா இருந்தது சார்.
வேறு என்ன உங்களுக்கு ஒரு அத்துமீறின டைலாக் ஒன்று சொல்லுங்கள், நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்.
இல்ல சார், அம்மா அப்பாவை வந்து அவ இவன் பேசுறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது டக்குன்னு தெரியல சார்.
அதான்
டக்குன்னு அது ரியாலிட்டியா இருந்தா கூட அது கேட்கறதுக்கு வந்து ஒரு வேற ஒரு ஃபீல்.
இல்லைம்மா, எல்லாம் என்னத்துக்காக அப்படி ஒரு கல்ச்சுரல் ஷாக் வருதுன்னு நமக்கு தெரியல. நான் வந்து இந்த கல்ச்சரை காப்பாற்றுறதுக்கெல்லாம் படம் எடுக்கவே கிடையாது.
ம்.
அந்த குழந்தைங்க என்ன பேசுவாங்க பேச மாட்டாங்கன்னு இதுக்கு ஏதாவது கிராமர் இருக்கா என்ன?
ம்.
அவங்க தனிப்பட்ட ஒரு இடத்துல பேசும்போது அவங்க என்ன வேணால் இன்னும் கெட்ட வார்த்தை கூட பயன்படுத்தலாமே அதில்.
ம்.
நான் சொல்கிறது அவள் அவளை தான் பார்க்குறா, அவள் பத்தாதுன்னு இவ வேற அப்படின்னா அந்த அவன்றது வந்து இப்போ நான்லாம் எங்கள் அம்மா வந்து செல்லம் அப்படி சொல்லுவோம், அவள் எப்படி சிரிக்கிறா பாரு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக தப்பான வார்த்தை கிடையாது.
சார், இப்போ வந்து சில கமெண்ட்ஸ் ஒன்று நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க வந்து தாராளமா.
தாராளமாக சொல்ல, எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்ல முடியும்.
Parthiban underrated person in Kollywood. First half is okay but second half is super. First half okay இருந்து செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
முதல்ல வந்து ஒரு படத்தை ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிக்கிறது பிளாடர் ரொம்புறது மட்டும்தான். பிளாடர் ரொம்பிடுச்சுன்னா அந்த நேரத்தில் போயிட்டு வரணும். ஏன்னா நம்ம படங்கள் எல்லாமே 2.5 மணி நேரம் 3 மணி நேரமாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த இன்டர்வல்னு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இல்லாட்டி ஹாலிவுட் படங்களில் இப்படி ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு ஒன்று கிடையாது. இது ஒரு படம். இவங்க எல்லாம் உள்ளே போனாங்க, மாட்டிக்கிட்டாங்க. இவங்களுக்கு புரியல எங்கே போச்சு, எப்படி மிஸ் ஆனோன்னு கண்டுபிடிக்க முடியல. பேயா இன்டர்வலில் கூட அந்த சாமியை நம்பாத ஒரு சயின்ஸை நம்புற ஒரு பையன் சொல்லுவான், டேய் நீங்கள் சொல்கிறது இதெல்லாம் நடக்கிறத பார்த்தா சாமியோ பூதமோ பேயோ இருக்கோன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுடா அப்படின்னு அவன் சொல்லுவான் இன்டர்வலில். அப்படிப்பட்டவங்களுக்கு மெதுவாக மெதுவாக மாறி இதை வந்து வேறு ஒரு ரோவர் எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு போய் கடைசியில் போய் சேர்றோம். இதுதான் ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு நான் ஏதோ ஒரு இடத்துல பிரிக்கிறேன். இது எங்கே வேணாலும் பிரிக்கலாம். ஆக்சுவலாக முதல்ல இது இந்த இடத்துல இல்லை, இன்டர்வல் அப்படி மாறி இருந்தது. அப்புறம் ரெண்டுமே என்னுடைய படம் தானே, அதனால் ஒன்று வந்து நல்லா இருக்குது, இன்னொன்று ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆவரேஜ் போட்டு பார்த்தா நல்லா இருக்குன்னு வந்துடுறதுனால நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
ஓகே.
ஒருவேளை ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இல்லை செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட அந்த ஆவரேஜில் சுமார்னு வந்தது. என்னது இப்போ எப்படி இருந்தாலும் சூப்பர் தானே. பாருங்கள் எவ்வளோ பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன் பாருங்க.
ஆக்சுவலி நிறைய ஐடியாஸ் இருந்த மாதிரி இருந்தது இல்லையா சார்? நீங்க நிறைய விஷயங்கள் அப்படியே டச் பண்ணிட்டு வந்தீங்க இந்த ஒரே படத்துல.
அதாங்க, அது வந்து இப்போ ஒரு மறியல் நடக்குது அப்படின்னா அந்த மறியல் எதுக்கு ஆணவ கொலை, இது ஒருத்தரோட கேள்வி. எனக்கு வந்து இந்த ஆணவ கொலை வந்து வேறு ஏதோ ஒரு டிரைவரு கண்டக்டரு, நம்ம அடிக்கடி பார்ப்போம், பஸ்ஸை நிறுத்திடுவாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அதில் வந்து கண்டக்டர் ஒரு பேசஞ்சர் அடிச்சிட்டாரு, இல்லாட்டி கண்டக்டர் வந்து அவரை இறக்கி விட்டார் நடுவில், அதுக்காக ஒரு ஸ்ட்ரைக் நடக்கும். அப்படி உபயோகமே இல்லாமல் ஒரு ஸ்ட்ரைக்கை காட்டுறதை விட ஒரு ஆணவ கொலை இன்னமும் இந்த இத்தனை வருஷத்துக்கு அப்புறமேலேயும் சமூகம் இவ்வளோ வளர்ந்ததுக்கு அப்புறமேலேயும் இன்னும் புறையோடி போய் கிடக்கு. அதில் ஐயங்காளின்னு ஒரு பையனை நான் காட்டுறேன். அவனை நான் வேறு இடத்துக்கு ஒசத்தி காட்டுறேன். இங்கேருந்தோ போய் இந்த ஹோல் பூமிக்கே வந்து வேற ஒரு இடத்துல ரெப்ரசன்டேட்டிவாக ஒருத்தன் போகிறான்னு சொல்கிறேன். அந்த நேரத்தில் அந்த ஆணவ கொலை எடுத்து பண்ணோம்னா இவ்வளோ சயின்ஸ் வளர்ந்த காலத்துலேயும் இது இப்படி தான் இருக்குது. அடித்து தொங்க விட்டுருப்பானுங்கன்னா கரெக்டாக தொங்க விட்டுருப்பானுங்க. அதை வந்து நான் இவங்களுக்கு அந்த ஜாகிரபிக்குள்ளே காட்டுவேன், இந்த இடத்துக்குள்ளே தான் அது இருக்குது, எனக்கு வயிற்று வலின்னு சொல்லிட்டு இவங்களே எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறது இந்த இடத்துல ஏன் ஒரு சப்பையாக ஒரு விஷயம் வைக்கணும்? அந்த இடத்துல அந்த பஸ்ஸு மறியல் தேவை, இவங்க பசங்க வந்து போகிறத டைவர்ட் ஆகி வேற ஒன்றில் போகணுன்றது தேவை. அந்த இடத்துல அது ஆணவ கொலை இருக்கட்டுமேன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த இவ்வளோ பேருக்கு நடுவில் வேறு என்ன அதில் நிறைய ஐடியாஸ்ன்றது,
அவங்க அந்த கமெண்ட் என்னன்னா, some interesting ideas but they do not come together in a satisfying way அப்படின்ட்டு.
satisfying வேன்றது வந்து அது எனக்கு புரியுது. சாட்டிஸ்ஃபையிங் வேயாக இருந்ததுன்னா ஏன் அது விமர்சனத்துக்குள்ளாகுது?
ம்.
அது சாட்டிஸ்ஃபையாக பண்ணாதது வந்து என்னுடைய தவறு தான். அதனால் அதை இன்னமும் திருத்திக்கிறதுக்கு பார்க்கலாம்.
மூவி கொஞ்சம் ஆவரேஜ் தான். I give 2.5 out of 5 mark.
இந்த மார்க்கை பற்றி நான் கவலையே படுறது கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா 50 மார்க்கை வந்து ஒரு மேக்ஸிமமாக வச்சுக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் 48 47ன்னு கொடுக்குறதே தவிர எனக்கு தெரிஞ்சு 90 மார்க் எந்த படமே வாங்கவே கிடையாது நிறைய இதில். அப்போ 90 படத்துக்கு மார்க்குக்கு படமே எவனும் எடுக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் படம் வந்து ஆவரேஜ் தான். அதை நான் அதான் சொல்கிறேன், இந்த விமர்சனங்களை பூரா சரி ஓகே நான் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். சரி, ஒரு ஆவரேஜ் படம் 4வது நாள் ஹவுஸ்ஃபுல்லாக போகிறதுங்கிறது பெரிய விஷயம் தானே. அப்போ அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Movie technically weak, script could have been better.
இந்த பெட்டருங்கிற ஒரு விஷயம் எப்போவுமே பண்ணலாம். இதை விட பெட்டரான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலாம். என்னுடைய நாலேஜுக்கு என்னுடைய அறிவுக்கு நான் தோண்டி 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 தேடி எடுக்கப்பட்டு என்னால் செய்ய முடிஞ்ச அளவுக்கு செஞ்ச ஸ்கிரிப்ட் இது. அப்புறம் டெக்னிக்கலி வீக்குங்கிறது எனக்கு தெரியல. விஎஃப்எக்ஸ் வீக்குன்னா அது வேறு விஷயம். டெக்னிக்கலி வீக்குங்கிறது எனக்கு அது என்ன வார்த்தை, அது என்னத்துக்கு அர்த்தம்னு எனக்கு புரியல.
Movie was good, I like it அப்படின்னு ஒரு அழகான ஒரு கமெண்ட்.
இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சபாஷ் thank you அப்படின்னு எங்கேயோ பாலைவன சோலை மாதிரி யாரோ 2 பேர் இப்படி சொன்னாங்கன்னா சந்தோஷம் தான்.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த மாதிரி காசு இன்னும் வரல அப்படின்னு. அண்ட் நீங்கள் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க, அந்த ஒரு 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 கலைஞனுக்கு வந்து காசு வந்து தடையா பல இடங்கள்ல கிரியேட்டிவாக இருக்கிறதுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு எவ்வளோ, உங்களை பொறுத்த வரைக்கும் காசு அப்படின்னா நீங்கள் how do you define it sir? And அதனால நீங்கள் சந்திச்ச பிரச்சனைகள்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அது பெரிய வைரலாக போச்சு. உலகத்தில் பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் பணத்தால் தான் வாங்க முடியும். எஸ், அப்படி தான். இப்போ வந்து எனக்கு வர நிறைய பிரச்சனைகள், உதாரணத்துக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் வருது. அந்த கோர்ட்டு கேஸுக்கு நான் ஒரு வக்கீலுக்கு வந்து இவ்வளோ லட்ச ரூபாய் கொடுத்தாகணும். அன்றைக்கி தான் அந்த கேஸை ஜெயிக்க முடியும். என் பக்கத்தில் நியாயம் இருக்குது. இந்த நியாயத்தை யார் போய் சொல்லுவா? ஒரு வக்கீல் தான். அப்போ அந்த பணம் வேணும். என்கிட்ட நியாயத்தை விட முக்கியமான விஷயம் நாணயம் வேணும். இதுதான் நிஜமான ஒரு விஷயம். இப்போ நான் வந்து ஒருத்தர் என்னை விஎஃப்எக்ஸ் பண்ணுறதுலேருந்து பிரச்சனை. இப்போ நான் அது பேசினேன்ட்டு அவர் எனக்கு டெஃபமேஷன் ஒரு கேஸ் வேறு போட்டிருக்காரு. எல்லா சேனல்லையும் அவர் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் அவர் இப்படி பேசினார் அப்படின்னு. அதனால் அவருடைய பேர் நான் சொல்ல விரும்பலை இப்போ. ஸோ அவர் பண்ண பிரச்சனையினால ஒரு 15 இடத்துக்கு தூக்கிட்டு ஓடி போய் 4 மடங்கு அந்த பணத்தை செலவு பண்ண. அப்போவும் பணம் மட்டும்தான் என்னை காப்பாற்றுச்சு. ஸோ பணம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது இந்த மாதிரி ஒரு தொழிலை. மேபி நான் ஒரு ஞானி மாதிரி உட்காந்துட்டு காலையில் எழுந்துச்சி பிராணாயாமம் பண்ணிவிட்டு நான் உட்காந்து நல்ல ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு காலையில் மத்தியானம் சாயங்காலம் 2 2 இட்லி மிஞ்சி மிஞ்சி போனால் அதுக்கு எனக்கு வசதி இருக்குது, டெஃபினட்டாக இருக்குது. அதனால் அதில் நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட முடியும். ஆனால் நான் சினிமா பண்ணணுன்னா டெஃபினட்டாக காசு வேணும்.
சார் கடைசி கேள்வி சார், நீங்கள்
இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த கேள்வி என்னன்னு எனக்கு தெரியாது.
ஆரம்பத்துல இருந்து இந்த கேள்வி உங்களை நோக்கி வந்துட்டே இருக்கு. ஏன் இந்த படத்தை வந்து Indian 2ஓட ரிலீஸ் பண்றீங்க, Indian 2ஓட ரிலீஸ் பண்றீங்கன்னா அதுக்கு நீங்க எல்லா இடத்துலயுமே வந்து உங்களோட சைட் ஆஃப் இதை வந்து நீங்க சொன்னீங்க.
ஒரே பதில் தான் சொல்கிறேன்.
அண்ட் நாங்க பாக்குற உங்களோட ஃபீல்ட்ல வந்து Indian 2 விட Teenz பெட்டரா இருக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய வருது. அது நீங்க வந்து ஷேர் பண்றதையும் வந்து நாங்க பார்த்துக்கிட்டே வரோம். அண்ட்
அந்த ஷேர் பண்ணது நான் கிடையாது. அதை நான் எவ்வளோ தூரம் சொன்னாலும் திருப்பி திருப்பி அதே தான். அது ஆக்சுவலாக நான் அட்மின் ஒன்று வச்சுக்கவே மாட்டேன். நானே தான் எழுதி நானே தான் போஸ்ட் பண்ணேன். பட் இந்த ப்ரெஷர் நான் தேட்டர் தேட்டராக ஓடிட்டு இருக்கேன். இன்றைக்கி 10 மணிக்கு இது போடணும், 1 மணிக்கு அது போடணுன்னா அப்போ ஜெகதீஷ்னு ஒருத்தரை சொல்லி நீங்கள் போடுங்கன்னு சொல்லி அதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் யாராவது போட்டாங்கன்னா ஒரு தேங்க்ஸ்ன்றது போட்டால் அப்படி தான் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் கமெண்ட்டுக்கெலாம் போடுறேன். அப்படி போட்டதில் வந்தது தான் அது. ஆக்சுவலாக இந்த படத்தை விட அந்த படம் பெட்டருங்கிறதே முதல்ல முட்டாள்தனம். ஏன்னா அந்த படத்தோட ஸ்கேலே வேறு. அந்த படம் என்ன கலெக்ட் பண்ணியிருக்கோம் இப்போ இது வரைக்கும் ஒரு 100 crores, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எனக்கு தெரியாது, 100 crores collect பண்ணியிருக்குன்னு வச்சுங்களேன். அது எப்போ என் படம் பண்ணும்? நான் சொல்கிற சைஸாக அந்த பிஸ்னஸ் கிடையவே கிடையாது. எப்போவுமே நம்ம இந்த சின்னோண்டு படம், இந்த படத்துக்கு வந்து ஒரு சின்ன வரவேற்பு கிடைச்சதுன்னா எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்களே தவிர, இது வந்து புதிய பாதை எப்பவும் அபூர்வ சகோதரர்கள் எப்பவும் அதே தானே. அப்போ அந்த ரெண்டு படமும் ஈக்குவலாக பெருசாக ஓடிட்டே இருந்தது. அதனால் அந்த பிரச்சனை அப்போ வராமல் இருந்தது. அதனால் ஊர் பேசுகிறதெல்லாம் போய் இல்லை இல்லை அப்படிலாம் பேசாதீங்க அப்படிலாம் பேசாதீங்க நான் எப்படி போய் சொல்ல முடியும்? என் படம் தப்பிச்சுதான் தானே பார்ப்பேன் நான். என் படம் தப்பிச்சதுங்கிறதுல எனக்கு சந்தோஷம், அவ்வளோதான். இதில் போனீங்கன்னா நீங்கள் தப்பிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இல்லைங்க நான் தப்பிச்சிருவேன்னு சொன்னால் தப்பிச்சிட்டேங்கிறது சந்தோஷம், அவ்வளோதான்.
சார், அண்ட் நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற சொன்னீங்க. டீன்ஸ்க்கு வாழ்த்துக்கள். அண்ட் அடுத்த படைப்புக்காக காத்திருப்போம் sir. Thank you sir, thank you so much.
Thank you.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Indicus அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.